அம்மன் கோவிலுங்க. வந்துட்டோம் ஒரு வழியாக. இதுதாங்க ஆக்சுவலாக என்ட்ரன்ஸுங்க, கோயிலுடைய என்ட்ரன்ஸ் இதுதான். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வழியாக தான் கோயிலுக்குள்ளே போகணும். நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். சரி, இந்த சாமி வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம உள்ளே போயிடுவோன்றக்காண்டி உள்ளே போகிறோங்க. இதுதான் உள்ள கோயிலுக்குள்ளே இருக்கிற இடம். இது பார்த்தீங்கன்னா அந்த வேலி மாதிரி போட்டிருக்கிறது தான் பூக்குழி வளர்ப்பாங்க போல். அந்த வேலி மாதிரி போட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் பூக்குழி வளர்ப்பாங்க போல்.
ஆக்சுவலாக இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே உள்ள போகக்கூடாது, அதனால் வெளியே வச்சுட்டு அப்படியே.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க இது ஆக்சுவலாக. அந்த பூக்குழிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பயங்கரமாக இருக்கும்.